I'm back.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம இன்றைக்கி பொன்னியின் செல்வனோட நாலாவது பாகத்தில் அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். அஞ்சாவது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பேர் வந்து பயங்கர நிலவறை. பயங்கர நிலவறை. இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் இந்த மாதிரி வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் சேர்ந்து கடம்பூருக்குள்ளே போயிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே நிறைய பேர் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஆதித்த கரிகாலர் வராராம் கடம்பூருக்கு, அங்கே இந்த மாதிரி இளவரசர் வந்து கடலில் மூழ்கிட்டாருன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால ஆதித்த கரிகாலர் கடம்பூருக்கு வரதை பற்றி அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்ததை வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் அப்படியே கேட்டுக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஊருக்கு உள்ளே எங்கேயும் தங்க வேணாம், யாராவது பார்த்தா ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஊருக்கு வெளியில், அதாவது கடம்பூருக்கு வெளியில் ஒரு ஐயனார் கோயிலில் போய் படுக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஐயனார் கோயிலுக்கு யாரோ வராங்கன்னு தெரிய வருது. அப்போ யாருடா அது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து இடும்பன்காரி அந்த இடத்துக்கு வந்தான். இடும்பன்காரி வந்தக்கப்புறம் ரவிதாசனும் அவனோட கூட்டமும் சேர்ந்து வந்தாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயம் பேசினாங்க. ஆதித்த கரிகாலன் அங்கே வரானா, அங்கே வந்து இப்படி பேச போகிறாங்க, இப்படிலாம் வந்து ஆதித்த கரிகாலனை கொல்றதுக்கு திட்டம் போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆழ்வார்க்கடியானுக்கு தெரிய வருது. ஆனால் நம்ம வந்தியத்தேவன் என்ன பண்ணுறான்னா, இடும்பன்காரி வந்த துவார வழியாக துவாரத்தில் அப்படி வந்து யாருக்கும் தெரியாமல் கீழே தவழ்ந்து போய் அந்த இடத்துக்கு சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது, அந்த துவாரத்துக்குள்ளே போகிறான். அப்படி சுரங்கப்பாதை தான் அது. அது அவன் போயிட்டுருக்க வரைக்கும் கொஞ்சம் தூரம் வரைக்கும் வெளிச்சம் இருந்தது. அதுக்கப்புறம் வெளிச்சமே இல்லை. அவனும் என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் நம்ம என்ன விஷயத்துக்காக வந்தோம், எவ்வளோ முக்கியமான விஷயத்துக்காக வந்தோம், இந்த மாதிரி இளவரசர் வந்தாருன்னா அவரை தடுத்து நிறுத்துறதுக்கும் அவர் பக்கத்தில் இருக்கிறதுக்கும் தான் நம்ம வந்தோம். ஆனால் இப்படி தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் போய் நம்ம தலையிட்டுட்டோமே, இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம இப்போ ஒழுங்காக திரும்பியே போயிடலாமா அப்படின்ட்டு யோசிக்கிறான். அப்படி காலை தூக்கி பின்னால் வைக்கிறான். அப்படி காலை தூக்கி பின்னால் வைக்கும்போது தான் தெரியுது, அவன் வந்து கொஞ்சம் தூரம் போனப்போ வந்து படிக்கட்டு வந்தது. அதுக்கப்புறம் படிக்கட்டு இல்லை. கொஞ்சம் தூரம் நல்லா நடந்து வந்துட்டான். அதுக்கப்புறம் வர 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 அந்த இடம், அந்த சுரங்கப்பாதை என்ன ஆகுதுன்னா ரொம்ப சூடாகுது. அவனுக்கு காற்றுங்கிறதே வரலை, மூச்சு விடுறது கூட கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேர்க்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல வந்தியத்தேவனுக்கு. அப்போது வந்தியத்தேவன் என்ன பண்ணுறான்னா, சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த சுரங்கப்பாதை எங்கே போகுதுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின் வச்ச காலை திருப்பி முன்னால் வச்சு அவன் வந்து அந்த இடத்துக்குள்ளே அப்படி நடந்து போகிறான். அப்படி போகும்போது தான் தெரியுது, இது வந்து ஒரு வேளை கடம்பூர் மாளிகைக்கே போகிற வழியாக இருக்குமோ, ஒரு வேளை ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் அந்த மாளிகையில் இருக்கிற அந்த புறத்தில் இருக்க பெண்கள்லாம் தப்பிச்சு வர்றதுக்கும், இல்லைன்னா போர்க்காலத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா யாராவது வெளியில் உள்ளே மாட்டிக்கிட்டா இது வழியாக வெளியில் வர்றதுக்கான சுரங்கப்பாதையாக இருக்குமோ, இந்த சுரங்கப்பாதை எங்கே போய் முடியும், பெண்கள் இருக்கிற அந்த புறத்துக்கு போய் முடியுமா, இல்லை வந்து சம்புவராயரோட அறைக்கு போய் முடியுமா, இல்லை வேற எங்கேயாவது போய் முடியுமா அப்படின்ட்டு வந்தியத்தேவன் அப்படியே யோசிச்சுக்கிட்டே போகிறான். அப்படி யோசிச்சுக்கிட்டு போகும்போது அவனுக்கு அப்படியே அது நம்ம வந்து இங்கே வந்திருக்கவே வேணாமோன்ட்டு திரும்ப வந்து யோசிச்சு பார்க்குறான். சரி, வந்தது தான் வந்துட்டோம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எதுக்கு நம்ம திருப்பி திருப்பி அதை யோசிச்சுக்கிட்டு நம்ம வந்து அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் என்ன பண்ணுறான்னா அப்படியே உள்ளே போகிறான். உள்ளே போக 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 அவனுக்கு கொஞ்சம் வந்து சோர்வாக இருக்குது, எப்படா இது முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அங்கே வந்து வெளிச்சமும் இல்லை, ஒன்றும் கிடையாது. அதனால கையை வச்சு தடவி தடவி தான் போக வேண்டியிருக்கு. அதனால அவன் அப்படியே யோசிச்சுக்கிட்டே போகும்போது திடீர்னுட்டு ஒரு இடத்துல பார்த்தா சம தரையாக இருக்குது. அந்த தரையில் பார்த்தா அந்த இடத்துல வந்தியத்தேவனை சுற்றி நிறைய மிருகங்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 4 சிறுத்தை, 5 சிங்கம், 8 காண்டாமிருகம், யானை, அப்புறம் வந்து மான், ஓநாய் எல்லாமே சுற்றி இருக்க மாதிரி இருக்குது. எல்லாம் வந்தியத்தேவனை பார்த்து பாஞ்சு வரப்போகிற மாதிரியே நிற்கிது. ஆனால் எதுவுமே வந்து அசையலை, அது அப்படியே இருக்குது. அப்புறம்தான் ஞாபகம் வருது வந்தியத்தேவனுக்கு கந்தன்மாறன் சொன்னது, எங்கள் பரம்பரையில் நிறைய பேர் வேட்டையாடி இருக்காங்க, மிருகங்களை வேட்டையாடி அதை வந்து ஒரு இடத்துல பதப்படுத்தி வச்சுருக்காங்க. வைக்கோல்லாம் உள்ளே வச்சு பஞ்சும் வைக்கோலும் வச்சு மிருகங்களோட தோலை அவங்க வந்து வச்சிருக்காங்க. அது வந்து இறந்த மிருகமாக இருந்தாலும் உயிரோடு இருக்க மாதிரியே இருக்கும் அப்படின்னு வந்தியத்தேவன் கிட்ட கந்தன்மாறன் சொன்னது அவனுக்கு வந்து ஞாபகம் வருது. அப்போ கந்தன்மாறன் சொன்ன ஞாபகம் வந்தோடனே, அப்படியா, இதுதான் வந்து வேட்டை மண்டபமா அப்படின்னு வந்தியத்தேவன் அப்படி யோசிச்சுக்கிட்டே வரான். அப்போ ஒவ்வொரு மிருகத்துக்கு பக்கத்தில் போயும் சிங்கத்துக்கு பக்கத்தில் போயும் வந்து அதை தொட்டு பார்க்குறான். புலி பக்கத்தில் போய் தொட்டு பார்க்குறான். எல்லாத்தையும் தொட்டு பார்த்துட்டு முதலையும் ஒரு முதலையோட பதப்படுத்தின இதுவும் இருக்குது. முதலைய வந்து மிதித்து பார்க்குறான். அப்போது இது வந்து இது நம்ம நினச்சது சரிதான், இதுதான் வேட்டை மண்டபம். இங்கேருந்து எப்படி போகிறது, இங்கேருந்து போகிறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லையே, செவுரு மட்டும்தான் இருக்கு, கதவு எதுவுமே காணும், இங்கேருந்து எப்படி போகிறது அப்படின்னு பார்க்கும்போது அவனுக்கு முன்னால் ஒரு யானையோட தலை தெரியுது. அட யானையே, உன்னால தான் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். இப்போ எப்படி போகிறது என்ன போகிறதுன்னே தெரியல. அறிவில்லாத யானையே, நான் இவ்வளோ கற்று கத்துறேன், நீ எதுவும் பதில் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் அப்படியே வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும்போது வந்தியத்தேவன் அப்படியே அந்த யானையோட தந்தத்தை பிடிச்சி திருகும்போது யானையோட தலை வந்து அதோட தும்பிக்கை, அதோட இது காது எல்லாமே வந்து உள்ளே போகுது, ஒரு மாதிரி சுருங்கிக்குது. அப்படி சுருங்கின உடனே அங்கே பார்த்தா கதவு தெரியுது. கதவு திறக்கிறது தெரிகிற மாதிரி இருக்குது. அங்கே கதவு திறந்த உடனே முன்னால் பார்த்தா ஒரு பொண்ணோட முகம் தெரியுது. அது வந்து வந்தியத்தேவன் அப்படி இந்த சுரங்கப்பாதையில் வரும்போது நினச்சிட்டே தான் வந்தான். இங்கே வந்து கந்தமாறனோட தங்கச்சி இருக்கா, தங்கச்சி இருந்தாலும் இருப்பா, அவ பேர் மணிமேகலை. குந்தவையை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம வந்து மணிமேகலையை தானே கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தோம் அப்படின்ட்டெல்லாம் வந்து யோசிச்சுட்டு வரும்போது மணிமேகலை எப்படி இருப்பா, அவ வந்து கருப்பாக இருந்தாலும் நல்லா அழகாக இருப்பான்னு கருநிற அழகின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோமே, அவளையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். வந்து எப்படி பலம் அப்படின்ட்டெல்லாம் வந்து யோசிச்சுட்டு வரும்போது வந்தியத்தேவனுக்கு சிரிப்பு வருது. அந்த சிரிப்பை அடக்க முடியாமல் அவன் வந்து சத்தமாக சிரிச்சிடுறான். அப்புறம் பார்த்தா அப்புறமா மணிமேகலையை இப்போ பார்த்த உடனே அவன் வந்து அப்படியே ஒரு முத்தம் கொடுக்குற வர மாதிரியே முகத்தை வந்து பக்கத்தில் கொண்டு வந்துட்டுருக்கான். அப்படி கொண்டு வந்தோடனே மணிமேகலை வந்து பயங்கரமாக கத்திட்டா. உடனே இவனும் பயந்து போய் அந்த யானையோட தந்தத்தை வந்து கையிலேருந்து அப்படி விட்டுடுறான். அது பார்த்தா திருப்பி யானையோட தலை வந்து அப்படியே அந்த செவுத்தை மூடிடுது. திருப்பி அவன் அந்த வேட்டை மண்டபத்திலேயே இருக்கான். இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. அடுத்த அத்தியாயம் மணிமேகலை. மணிமேகலை யாருன்னா கந்தமாறனோட தங்கச்சி. இவளும் வந்து பொன்னியின் செல்வனில் ஒரு முக்கியமான கேரக்டர். இந்த கேரக்டர் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்னா, இவ ஒரு தடவை இவளை பற்றி நிறைய தடவை கந்தன்மாறன் வந்து வந்தியத்தேவன் கிட்ட சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் வந்தியத்தேவனை பற்றி மணிமேகலை கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கான். அப்படி சொல்லும் போதெல்லாம் மணிமேகலை கிட்ட என்ன சொல்லுவான்னா, என் நண்பன் வந்து எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா, அவன் வந்து எவ்வளோ போர்க்களத்தில் வீரமாக சண்டை போட்டிருக்கான், அவன் பார்க்குறதுக்கு மன்மதன் மாதிரி, அவன் வந்து பார்க்குறதுக்கு மன்மதன், வீரத்தில் அர்ஜுனன் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லியிருக்கான். அப்படி சொல்லும்போது அப்படியெல்லாம் கேட்டு கேட்டு வந்தியத்தேவன் மேலே மணிமேகலைக்கு ஒரு ஆசை வந்துடுது. இவனை தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆசை மணிமேகலைக்கு வந்துடுது. உடனே மணிமேகலை வந்தியத்தேவனை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தா. நடுவில் என்ன ஆச்சுன்னா, வந்தியத்தேவன் இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என் முதுகில் குத்திட்டான், அதையும் மீறி நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னா நான் அவனையும் கொல்லுவேன், உன்னையும் கொல்லுவேன், ரெண்டு பேரையும் சேர்த்து கொன்றுவேன் பார்த்துக்கோ அப்படின்ட்டுலாம் வந்து கந்தன்மாறன் சொல்கிறான். அப்படி சொல்லும்போது இப்படி நம்ம அண்ணனுக்கு துரோகம் செஞ்ச அவரை போய் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற இது வந்தியத்தேவன் மேலே இருந்து கொஞ்சம் ஆசை போகுது. இருந்தாலும் மனசுக்குள்ளே வந்தியத்தேவனை அதை எப்போவுமே நினச்சிக்கிட்டே தான் இருக்கான். அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி மணிமேகலைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. யாருக்குன்னா இந்த மதுராந்தகனுக்கு. மதுராந்தகனுக்கு ஏற்கனவே சின்ன பழுவேட்டரையரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து இவன் மதுராந்தகன் தான் அடுத்த அரசன் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதனால இந்த யார் கந்தன்மாறனும் அவனோட அப்பா சம்புவரையரும் மணிமேகலையோட அம்மாவும் எல்லாரும் சேர்ந்து மணிமேகலையோட மனசை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீ வந்து மதுராந்தகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ தான் இந்த சோழ நாட்டுக்கு பட்டத்து ராணி, எப்படியாவது நீ மனசு மாதிரி அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ட்டுலாம் சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஒரு நேற்று வரைக்கும் ஒரு சிவபக்தனாக இருந்த போர்க்களத்தையே பார்க்காத ஒரு கோழையை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதுவும் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு அவன் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறா. வந்தியத்தேவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேங்கிறா. அதனால தான் இவன் அந்த விஷயத்த வந்து இந்த மாதிரி வந்தியத்தேவன் முதுகில் குத்திட்டானும், இந்த மாதிரி அவன் நட்புக்கு துரோகம் செஞ்சுட்டான், அதனால நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் அவனை வந்து கொன்னுடுவேன், உங்கள் ரெண்டு பேரையும் கொன்றுவேன் பார்த்துக்கோ அப்படின்ட்டு ஏற்கனவே மிரட்டி வச்சுருக்கான். அந்த இதுனால இப்போ என்னென்னா திருப்பி திருப்பி அவங்க வந்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் மணிமேகலை கேட்குற மாதிரியே இல்லை. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி பட்டத்து இளவரசனான ஆதித்த கரிகாலனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது இந்த மாதிரி முடிவு பண்ண உடனே மணிமேகலைக்கும் என்ன ஆகுதுன்னா, வந்தியத்தேவனை பற்றி கொஞ்சம் மறக்க ஆரம்பிக்கிறா. ஆதித்த கரிகாலன் பற்றி மணிமேகலை நிறைய கேட்டிருக்கா. மணிமேகலை மட்டும் இல்லை, எல்லா நாட்டு பெண்களும் எல்லா இது தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் ஆதித்த கரிகாலன் எவ்வளோ பெரிய வீரன். அவர் வந்து இது வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கார், கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்காருன்னா அவர் மனசில் ஏதோ ஒன்று இருக்குது, அதனால தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கல. எப்படியாவது அவரை சம்மதிக்க வச்சு மணிமேகலைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து மணிமேகலை வந்து ஆதித்த கரிகாலனை கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி இப்போ இளைய பழுவேட்டரையர், அதுக்கப்புறம் நந்தினி எல்லாரும் அங்கே என்னென்னா கடம்பூர் மாளிகைக்கு வராங்க. அதனால மணிமேகலை என்ன பண்ணுறான்னா, இந்த மாதிரி நந்தினி வரா அப்படின்னு தெரிஞ்சோடனே நந்தினி கிட்ட எப்படியாவது நட்பு வச்சுக்கிட்டு அவ கிட்ட பேசி பழகுனதுக்கப்புறம் அங்கே போய் தஞ்சாவூர் அரண்மனையில் இருக்க பெண்கள்லாம் எப்படிப்பட்டவங்க, அவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரி இருப்பாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாம் அவகிட்ட நல்ல இதுவாக இருக்கணும், நல்ல விதமாக அவளை வந்து நடத்தணும், எல்லாமே அவளுக்கு நம்ம நல்லா செஞ்சு தரணும் அப்படின்ட்டு யோசிக்கிறா மணிமேகலை. அப்போ அவ நந்தினி வரா அப்படின்னு தெரிஞ்சக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, இந்த மாதிரி எல்லாமே அவளே தயார் பண்ணுறா. அவளுக்குன்னு நந்தினிக்கு ஒரு அரண்மனை, அங்கே வந்து நந்தினி பார்க்குறதுக்காக ஒரு கண்ணாடி வைக்கிறா. அப்படி வைக்கும்போது நந்தினி வந்து அவ்வளோ அழகாமே, அவ வந்து எப்படி இருப்பா, அவளோட அறிவுத்திறன்லாம் அவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு நம்ம அண்ணன் சொல்லியிருக்கானே, நந்தினி எப்படியெல்லாம் நடந்துக்குவா, என்னெல்லாம் பண்ணுவா அப்படின்ட்டெல்லாம் வந்து நல்லா பேசுவாளா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு இந்த மாதிரி கண்ணாடியை பார்த்துட்டு இந்த கண்ணாடியில் நந்தினி அவளோட முகத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு நம்ம வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முகத்தையும் நம்ம வந்து பார்த்துக்குவோம் அப்படின்ட்டெல்லாம் சொல்லிட்டு, அவள் எவ்வளோ அழகாக இருந்தா என்ன, நம்மளும் வந்து ஒரு விதமான அழகு தான், நம்ம ஒன்றும் அழகுல குறைஞ்ச ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை அப்பப்போ கண்ணாடியை போய் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்தில் தான் வந்தியத்தேவன் வந்து யானை தலையை, யானை தந்தத்தை பிடிச்சி இழுத்தப்போ யானை தலை வந்து மேலே போச்சு. மணிமேகலை கன்னத்துக்கிட்ட வந்தியத்தேவனோட முகமும் வந்து அப்படி முத்தம் கொடுக்குற மாதிரி வந்தப்போ மணிமேகலை அப்படி கத்திட்டா. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நந்தினி வராளா, அதுக்கப்புறம் ஆதித்த கரிகாலன் வரானா, அப்போ வந்து வந்தியத்தேவன் கூடயே இருக்கானா, மணிமேகலை வந்து நந்தினி கிட்ட பேசி நட்பாக இருக்க போகிறாளா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இனிமேல் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
I'm waiting.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முடிச்சிடலாமா?